இந்த நாள் உங்களுடைய வாழ்விலே தேவனை கண்டுகொள்ளுகிற, தேவனுடைய இருதயத்தை புரிந்து கொள்ளுகிற நாளாயிருப்பதாக தேவன் அப்படி ஆசீர்வதிப்பாராக. மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். அங்கே படுக்கையிலே கிடந்த ஒரு திமிர்வாதக்காரனை அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு இந்த உலகம் முழுவதும், நம்முடைய தேசம் முழுவதும், நம்முடைய மாநிலம் முழுவதும், நம்முடைய மாவட்டம் முழுவதும், நம்முடைய ஊர், நம்முடைய தெரு, நம்முடைய சபை, நம்முடைய குடும்பம் எல்லாவற்றிலும் இது போன்ற திமிர்வாதக்காரர்களை நாம் காண முடிகிறது. என கண்பானவர்களே, ஆண்டவர் இயேசு உங்களிடத்தில் ஒன்றை எதிர்பார்க்கிறார். நீங்கள் ஒரு நாள் இயேசுவை தேடி வந்தீர்கள், அல்லது யாரோ ஒருவர் உங்களை இயேசுவினிடத்தில் இந்த திமிர்வாதக்காரனை கொண்டு வந்தது போல கொண்டு வந்தார்கள். அதனால் தான் இன்றைக்கு நீங்கள் இயேசுவோடு நெருங்கி இருக்கிறவர்களாய், இயேசுவின் கரத்தின் நன்மைகளை அனுபவிக்கிறவர்களாய், இயேசுவுக்காக செயல்படுகிறவர்களாய் இருக்கிறீர்கள். இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு ஒரு பொறுப்பை கொடுக்கிறார். அந்த திமிர்வாதக்காரனை இயேசுவினிடத்தில் கொண்டு வந்தவர்களைப் போல நீங்களும் கொண்டு வர தேவன் விரும்புகிறார். ஜான் வெஸ்லி சொல்லுகிறார், இயேசுவே என் சுவிசேஷம், உலகமே என் வயல்வெளி. என கண்பானவர்களே, இந்த உலகத்தில் இருக்கிற கோடானு கோடி ஜனங்கள் இன்னமும் இயேசுவை அறியாமல் இருக்கிறார்களே, அவர்களை நீங்கள் இயேசுவினிடத்தில் கொண்டு வருவதற்கு நீங்கள் செய்கிற முயற்சி என்ன? நீங்கள் தேவனுடைய சமூகத்தில் நீங்கள் கண்காணாத எல்லைகளை உங்களுடைய ஜபத்தினால் தொட்டு பழகுங்கள். என கண்பானவர்களே, உலகத்தில் எத்தனை நாடுகள், உலகத்தில் எத்தனை ஜ இன ஜனங்கள், எத்தனை மொழி பேசும் மக்கள் இயேசுவை அறியாமல் இருக்கிறார்கள். வெளிப்படுத்தின விசேஷம் சொல்லுகிறது, பரலோக காட்சியை கண்ட யோவான் சொல்லுகிறார், உலகத்தில் உள்ள சகல கோத்திரத்தாரும் சகல பாஷைக்காரரும் சகல தேசத்தாரும் சகல ஜாதிகளும் இயேசுவுக்கு முன்பாக நிற்கிறதை கண்டதாக. அந்த சகல கோத்திரத்தாரும் சகல ஜாதியாரும் சகல அந்த ஜனமும் இயேசுவண்டை வருவதற்கு நீங்களும் நானும் எடுக்க வேண்டிய முயற்சி உண்டல்லவா? அவர்களுக்கு நீங்கள் அந்த தேசங்களுக்கு போய் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிற பிரசங்கியாராக போய்தான் இவைகளை செய்ய வேண்டும் என்று அர்த்தம் இல்லையே.
அவர்களை நீங்கள் உங்கள் ஜெபத்தினால் தொடலாமே. உங்களுடைய ஜெபம் அந்த தேசங்களுக்காக ஜெபிக்கப்படலாமே. அந்த தேசத்தை குறித்து புரிந்து கொள்ள வேண்டும் என்று அவசியமில்லை. அந்த தேசம் எப்படி என்று நீங்கள் பார்க்க வேண்டும் என்கிற அவசியமில்லை. அந்த தேசத்தின் பெயர்களை, அந்த ஜனத்தின், அந்த இன குழுக்களின் பெயர்களை, அந்த மார்க்க மக்களின் பெயர்களை நீங்க பரலோகத்துக்கு ஒரு நாளையில எத்தனை முறை நீங்க தெரிவிக்கிறீங்க? அவர்களை நீங்கள் கொண்டு வாருங்கள். உங்க கிராமங்களில் உள்ள மக்களை, உங்கள் சொந்த இனத்தில் இன்றைக்கு இயேசுவை அறியாத மக்களை, உங்கள் குடும்பத்தில், உங்கள் சபையில், உங்கள் தெருவில், உங்கள் வீட்டின் அருகில் உங்களோடு பணி புரிகிறவர்கள், உங்கள் வீட்டிற்கு தினந்தோறும் வருகிற வியாபாரிகள், நீங்கள் தினந்தோறும் சந்திக்கிற வியாபாரிகள், பிரயாணத்திலே உங்களோடு வருகிறவர்கள், இவர்களை எல்லாம், இயேசுவை அறியாத இவர்களை எல்லாம் பாவம் என்கிற முரட்டு திமிர்வாதம் பிடித்திருக்கிறதே, இதை காண்கிற கண்கள் இருக்கிறதா? இவர்களை இயேசுவினிடத்தில் கொண்டு வாருங்கள். அப்பொழுது என கண்பானவர்களை, வெளிப்படுத்தின விசேஷம் ஏழாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம் சொல்லுகிறது, இவைகளுக்கு பின்பு நான் பார்த்தபோது இதோ சகல ஜாதிகளிலும் கோத்திரங்களிலும் ஜனங்களிலும் பாஷைக்காரரில் இருந்து வந்ததும் ஒருவனும் எண்ணக்கூடாததுமான திரளான கூட்டமாகிய ஜனங்கள் வெள்ளை அங்கிகளை தரித்து தங்கள் கைகளில் குருத்தோலைகளை பிடித்து சிங்காசனத்திற்கு முன்பாகவும் ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாகவும் நிற்க கண்டேன். அந்த சகல என்கிற வார்த்தை நிறைவேறுவதற்கு நீங்கள் செய்கிற இந்த மகிமையான மகத்தான காரியம் எவ்வளவு பெரியது! செய்ய ஒப்பு கொடுக்கிறீர்களா? இன்றைக்கு ஒப்பு கொடுங்கள். அன்பின் பரம தகப்பனே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, திமிர்வாதக்காரனை அவர்கள் கொண்டு வந்தது போல நாங்களும் கொண்டு வர எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென்.
அன்பானவர்களே, உங்கள் ஜெப தேவைகளுக்கும் மேலதிக விவரங்களுக்கும் தொடர்பு கொள்ள வேண்டிய எங்கள் முகவரி: சகோதரர் B Porselvan Asir, கிருபையின் ஊழியங்கள், ஆபிரகாம் நகர், Periyanayagapuram, Thoothukudi ஆறு இரண்டு எட்டு ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று.